ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழக மின்சார வாரியத்திலேருந்து ஒரு புதிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மாநிலம் முழுவதும் லஞ்சம் கேட்கும் மின் வாரிய ஊழியர்கள் மீது புகார் அளிக்க புதிய எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுமக்கள் கவனத்திற்குன்னு சொல்லிட்டு ஒரு செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது உங்கள் வீட்டுக்கும் சரி, உங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மின் சம்மந்தமான பிரச்சனைக்கு லஞ்சம் வந்து கேட்குறாங்கன்னா நீங்கள் வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட், அதாவது புகார் அளிக்க முடியும் அந்த ஊழியர்கள் மீது. அது வந்து எப்படி புகார் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின் உற்பத்தி வாரியத்திலிருந்து பொதுமக்கள் கவனத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டுக்கு அதாவது மின்சாரம் சம்மந்தமாக ஏதாவது பணமோ இல்லை பொருளோ வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மின் உற்பத்தி ஊழியர்கள் அந்த பணியாளர்கள் வந்து கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியே அவங்க வந்து கட்டாயப்படுத்தி எனக்கு வந்து பணம் கொடுத்தா தான் நான் வந்து வேலை பண்ணுவேன், உங்கள் இப்போ உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்கலாம், போஸ்ட் மரத்தில் ஏறி பண்ணணும் பண்ணுவாங்க, அதுக்கு வந்து அமௌண்ட் கேட்பாங்க. தயவுசெய்து அதுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி அவங்க கொடுக்கணும் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி தெரியப்படுத்திக்கலாம், புகார் வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்து புதுசாக ரெண்டு நம்பர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய இந்த நம்பர் தான். வித்தவுட்டு சார்ஜஸோட எந்த ஒரு க அமௌண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலுக்கு வந்து போகாது. மின் இணைப்புகளில் ஏதேனும் மின் தடைகளை சரி செய்ய வரும் பணியாளர்களுக்கு பணம் கொடுக்க தேவையில்லை. மீறுபவர்கள் மீது இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும் பத்தொன்பது பன்னெண்டு என்ற அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் மீது புகார் தெரிவிக்கலாம். இதற்கான தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஐந்து எண்பத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணு மற்றும் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு ஆகிய எண்களின் எண்களை பொதுமக்கள் பயன்படுத்தலாம். இவ்வாறு அளிப்பு இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு மின்சார வாரியத்திலிருந்து இன்றைக்கி வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களுக்கு இது வந்து பொருந்தும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸரே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக லஞ்சம் வந்து வாங்குறாங்க. இந்த லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அறிவிப்பை வந்து மின் உற்பத்தி வாரியத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்தது இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கிறட்டும். வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொரும் இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கான்டாக்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம், ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு வரும். அப்போது யூடியூப்பில் நீங்கள் போய்ட்டு சர்ச் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்காக இந்த ரெண்டு நம்பரை வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் நம்பர் உங்களுடைய மொபைலில் லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.